பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஏழில் எழுத்தாளர் ரவி நடராஜனின் அறிவியல் கட்டுரை ஈர்ப்பு அலைகள் பகுதி மூன்று. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அடிப்படை பௌதீகம் பற்றி பேசலாம் என்று மீண்டும் அடுத்த வாரமும் சந்திப்பு உரையாடல் தொடர்ந்தது. அருண், மிக சுவாரஸ்யமான வரலாறு விஷயங்களை போன வாரம் அலசினோம். இந்த வாரம் என்ன பேச போறோம் சார்? முதல்ல அடிப்படை புரிதல் என்பது விஞ்ஞானத்தில் மிகவும் முக்கியம். முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்றாகிவிடக் கூடும். ஒரு கேள்வியுடன் இன்றைய உரையாடலை தொடங்கலாம். ஈர்ப்பு அலைகள் பற்றி விஞ்ஞான ரீதியாக உனக்கு என்ன தெரியும்? அருண், ஒளியின் வேகத்தில் பயணிக்கும் அலைகள் இவை என்று கேள்விப்பட்டுள்ளேன். மிகவும் குறைந்த அலைவீச்சு ஆம்ப்ளிடியூட் கொண்டவை இந்த அலைகள் என்றும் தெரியும். அருண், ஒளியின் வேகத்தில் பயணிக்கும் அலைகள் இவை என்று கேள்விப்பட்டுள்ளேன். மிகவும் குறைந்த அலைவீச்சு ஆம்ப்ளிடியூட் கொண்டவை இந்த அலைகள் என்றும் தெரியும். பாராட்டுக்கள். நீ சொல்வது இரண்டும் சரியானவையே. அலைவீச்சு எவ்வளவு குறைவு என்று தெரியுமா? அருண், சரியாக தெரியாது. பூமியிலிருந்து அளக்கும் பட்சத்தில் ஒரு அணுவிற்குள் இருக்கும் புரோட்டானை விட சிறியது. இதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுதல் அவசியம். உதாரணத்திற்கு ரேடியோ அலைகளின் நீளம் எம்என் டு கேஎம் அலைவீச்சு தூரத்துடன் குறைந்தாலும் வெகு தொலைவு வரை பல்லாயிரம் கிலோமீட்டர் வரை இவற்றை நம்மால் அளக்க முடியும். அடுத்தபடியாக மைக்ரோவேவ் அலைகளின் நீளம் one M N to ten C M சில கிலோமீட்டர் தூரம் வரை நம்மால் அளக்க முடியும். அடுத்து வருவது அகச்சிவப்பு இன்ஃப்ராரெட் அலைகளின் நீளம் எழுநூறு என்எம் டு ஒன் எம்எம் சில மீட்டர்கள் வரை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நம் கண்ணுக்கு தெரியும் ஒளி அலைகளின் நீளம் நானூறு என்எம் டு எழுநூறு என்எம். தூரத்திற்கு ஏற்ப இவற்றை அளப்பது கடினமானாலும் சில மீட்டர்கள் வரை அளக்க முடியும். அடுத்து வருவது அல்ட்ரா வயலட் கதிர்களின் அலை நீளம் பத்து என்எம் டு நானூறு என்எம். இவற்றை நம் காற்று மண்டலம் தடுத்து விடுவதால் இவற்றை அளப்பது கடினம். இதன் அடுத்தபடி எக்ஸ் கதிர்கள் எக்ஸ்ரேஸ் பாயிண்ட் பூஜ்ஜியம் ஒன்று என்எம் டு பத்து என்எம். இவை பொருட்கள் உட்கொள்வதால் அளப்பது இன்னும் கடினம். கடைசியாக காமா கதிர்களின் காமா ரேஸ் அலை நீளம் இன்னும் பெரிய சவால். இவற்றை எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய சவால் ஈர்ப்பு அலைகள் என்று புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். வேறு என்ன தெரியும்?
மஞ்சு, மற்ற மின்காந்த சக்திகளைப் போல இவற்றுக்கும் இரு போலரைசேஷன், லீனியர் அண்ட் சர்க்குலர் உண்டு என்று படித்தேன். மிகச் சிறப்பு. நம் பள்ளி புத்தகங்கள் சொல்வதைப் போல எல்லாவற்றையும் இங்கு பட்டியலிட்டு விட்டோம். மற்ற கதிர்களை கண்டறிவதற்கும் டிடெக்ஷன் இதற்கும் என்ன வித்தியாசம்? மஞ்சு, மிக மிக சின்ன அலைவீச்சுடைய இவற்றை கண்டறிவது மிகப்பெரிய சவால். ஆனால் இதில் உள்ள சிக்கல் சின்ன அளவை தாண்டி ஏதோ ஒன்று இருக்கிறது. ஆனால் என்னவென்று புரியவில்லை. சரி, இதை வேறு விதமாக அணுகுவோம். உலகில் அதிக மனிதர்கள் வசிக்கும் நாடு இந்தியா. இங்குள்ள நூற்றி நாற்பது கோடி மனிதர்கள் ஒரு நாளில் ஒரே நேரத்தில் மூன்று அடி குதித்தால் ஈர்ப்பு அலை ஒன்று உருவாகுமா? அருண், நிச்சயமாக தெரியவில்லை சார். மிகச்சிறிய ஈர்ப்பு அலை ஒன்று உருவாவது உண்மை. அதன் அளவு அத்தனை சிறிதென்பதால் நம்மால் உணரவும் முடியாது, அளக்கவும் முடியாது. இதற்கு காரணம் பூமி என்கின்ற பெரிய கிரகத்திற்கு முன் நூற்றி நாற்பது கோடி மக்கள் உருவாக்கும் ஈர்ப்பு அலை ஒரு விண் பௌதிக அளவில் ஒரு விஷயமே அல்ல. இதை வேறு விதமாக சொன்னால் ஈர்ப்பு அலைகள் பூமியை சற்று அசைக்க வேண்டும். அதைத்தான் நாம் இங்கு அளக்க முற்படுகிறோம். மற்ற மின்காந்த அலைகளின் வேகம் ஒன்றாக இருக்கலாம். அவற்றை அளக்க அவை நம் பூமியை ஒன்றும் செய்ய வேண்டாம். இதை புரிந்து கொண்டால் இது எவ்வளவு பெரிய சவால் என்று புரிய வரும். அருண், இந்த ஆட்டத்துக்கு வரல சார். எப்படி ஏதோ மிகச் சன்னமான ஒன்று பூமியை அசைக்குமாம், அதை நாம் அளக்க வேண்டுமாம். இதெல்லாம் சாத்தியமா சார்? இப்படி ஆரம்பத்திலேயே ஜூட் விட்டு விலகினால் எப்படி? அதுதான் விஞ்ஞான சவால். அதைத்தான் விஞ்ஞானிகள் சாதித்து காட்டியுள்ளார்கள். இதனால் தான் இவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள். சும்மா நோபல் பரிசு என்று படித்து விலகும் விஷயமல்ல இது. மஞ்சு, சரி, எந்த விதமான நிகழ்வுகள் இவ்வகை ஈர்ப்பு அலைகளை உண்டாக்கும்? அதை எப்படி நம்மால் அளக்க முடியும்? முதல் விஷயம், நம் பூமி அருகே மிகப்பெரிய ஈர்ப்பு அலை உருவாக்கும் நிகழ்வு ஒன்று நடந்தால் நம் பூமியே சிதறி ஒன்றுமில்லாமல் போய்விடும். உதாரணத்திற்கு நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சூரியன் நொடிக்கு இருபத்தி ஐயாயிரம் ஹைட்ரஜன் அணுகுண்டுகள் வெடித்து உருவாகும் சக்தியை பல பில்லியன் ஆண்டுகளாக செய்து வந்துள்ளது. இப்படி நொடிக்கு நொடி உருவாகும் இந்த ராட்சச சக்தி புதிதாக எந்த ஈர்ப்பு அலையையும் உருவாக்குவதில்லை. மஞ்சு, என்ன சொல்ல வரீங்க சார்? அதை விட மிகப்பெரிய தற்காலிக சக்தி நிகழ்வு ஒன்று நிகழ்ந்தால் மட்டும்தான் ஈர்ப்பு அலைகள் உருவாகும் என்று சொல்றீங்களா?
உண்மைதான். விண் பௌதிகத்தில் நம்முடைய சூரியன் ஒரு அடிப்படை எடையை சொல்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. நம் சூரிய குடும்பம் இயங்க ஒரு முக்கிய காரணம் சூரியன் என்ற நட்சத்திரத்தின் எடை. இதை சோலார் மாஸ் என்ற அடிப்படை அளவாக வைத்துள்ளார்கள். ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு நிகழ்விற்கு காரணமாக இருக்க போவது பல நூறு அல்லது பல கோடி சோலார் மாஸ் கொண்ட பொருட்களின் மோதல். ஏன் நூறிலிருந்து பல கோடி வரை இந்த அளவு வேறுபடுகிறது? அருண், அது நிகழ்வின் தூரத்தை பொறுத்து இருக்கலாம் என்று தோன்றுகிறது. முற்றிலும் சரி. ஒரு சலனமில்லாத ஏரியை நினைத்து பாருங்கள். நீங்கள் நிற்கும் இடத்திலிருந்து இருபது அடி தள்ளி நிற்கும் உங்கள் நண்பன் அதில் ஒரு சிறிய கல்லை எறிகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் எறிந்த கல்லினால் உருவாகும் அலையை உங்களால் பார்க்க முடியும். அதே நண்பன் ஒரு கிலோமீட்டர் தள்ளி அதே ஏரியில் அந்த கல்லை எறிந்தால் அதனால் உருவாகும் சின்ன அலையை உங்களால் அறிய முடியுமா? மிகப்பெரிய பாறையை தூக்கி ஏரியில் எறிந்தால் மட்டுமே உங்களால் அவன் உருவாக்கிய அலையை பார்க்க முடியும். மஞ்சு, அப்படி ஈர்ப்பு அலைகளை உருவாக்கும் பாறைகள் எது சார்? நல்ல வேளையாக விண்வெளி ஆராய்ச்சியில் அத்தகைய சில பாறைகளை விஞ்ஞானிகள் பட்டியலிட்டு வைத்திருந்தார்கள். இரண்டு மோதும் பெரிய கருந்துளைகள், லார்ஜ் கொலைடிங் பிளாக் ஹோல்ஸ், அல்லது இணையும் நியூட்ரான் நியூட்ரான் ஸ்டார் மர்ஜர் நட்சத்திரங்கள் சரியான தூரத்தில் நிகழ்ந்தால் அந்த மோதலால் சேர்தலால் உருவாகும் ஈர்ப்பு அலையை நம்மால் பூமியில் உணர முடியும். நமது ஈர்ப்பு வயலை ஸ்பேஸ் டைம் இவற்றால் தற்காலிகமாக சற்று சலனப்படுத்த முடியும். ராட்சச நட்சத்திரங்கள் தங்களுடைய இறுதிச் சடங்கின் பொழுது வெடிக்கும் வெடிப்பினால் உருகும் சூப்பர் நோவா போன்ற நிகழ்வு இவ்வகை தற்காலிக ஈர்ப்பு அலையை உருவாக்க முடியும். மஞ்சு, கருந்துளை புரிகிறது, ஆனால் நியூட்ரான் நட்சத்திரம் மற்றும் சூப்பர் நோவா என்னது சார்? கருந்துளைகள் புரிந்ததாகவே வைத்துக் கொள்வோம். நியூட்ரான் நட்சத்திரம் மற்றும் சூப்பர் நோவா இரண்டிற்கும் சம்பந்தம் உண்டு. இந்த இரண்டு வஸ்துக்களை புரிந்து கொள்ள இன்னும் கொஞ்சம் விண் பௌதிகம் தேவைப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் பல்லாயிரம் கோடி நட்சத்திரங்கள் உள்ளன. மனித வாழ்க்கையைப் போல நட்சத்திரங்களுக்கும் பிறப்பு மற்றும் மரணம் உண்டு. வித்தியாசம், மனித வாழ்க்கையை ஒப்பிடுகையில் இது பல கோடி ஆண்டுகள் என்று கணக்கிடப்படும் வாழ்க்கை. அதுவும் மனித வாழ்க்கையைப் போல திடீர் மற்றும் ஆரவாரமற்ற மரணம் என்பது நட்சத்திர வாழ்வில் கிடையாது. நட்சத்திரங்களுக்கு வயதாவது எப்படி? அதன் அணு எரிபொருள் குறைந்து கொண்டே வரும். சில பெரிய நட்சத்திரங்கள் தங்களுடைய எரிபொருள் குறைந்தவுடன் ஏராளமாக தன்னை சுருக்கி கொண்டு ஒரு பெரிய களேபரத்தை நடத்தும். அப்படிப்பட்ட களேபரம் சூப்பர் நோவா என்று அழைக்கப்படுகிறது. தன்னிடம் உள்ள பொருள் மற்றும் வாயுக்களை விண்வெளியில் வெகு தூரம் பீச்சி அடிக்கும். இவ்வகை களேபரம் உருவாக்கிய முக்கிய பொருட்களில் பூமி, நீங்கள், நான், நாய்க்குட்டி, யானை, மலைகள், தண்ணீர் எல்லாம் அடங்கும். அடுத்த முறை சினிமா நட்சத்திரங்களை பின்தொடரும் பொழுது சற்று சிந்தியுங்கள். நாமெல்லாமே நட்சத்திரத்தினால் உருவாக்கப்பட்டவர்கள். மஞ்சு, எப்படி அவ்வளவு நிச்சயமாக சொல்ல முடியும்? குவாண்டம் பௌதிகம் மற்றும் விண்வெளி பௌதிகம் இந்த கேள்வியை பல நூறு ஆண்டுகளாக ஆராய்ந்ததில் வந்த முடிவு இது. அதை பற்றி இன்னொரு உரையாடல் தனியாக வைத்துக் கொள்வோம். இப்பொழுது நாம் ஈர்ப்பு அலைகள் பற்றி மட்டுமே பேசுவோம். அருண், சரி, நியூட்ரான் நட்சத்திரம்? சில சமயங்களில் சூப்பர் நோவா கலையபுரத்துடன் ஒரு நட்சத்திரத்தின் கதை முடிந்து விடுவதில்லை. நட்சத்திரத்தின் கரு மிக மிக அடர்த்தியாகிவிடும். உதாரணத்திற்கு ஒரு சர்க்கரை படிகம் ஒரு ட்ரில்லியன் கிலோகிராம் கணக்கும். அதன் ஆரம் பத்து முதல் இருபது கிலோமீட்டர் தான். ஆனால் அதன் கனம் ஒன்று முதல் இரண்டு சூரிய மாஸ். பிரபஞ்சத்தில் இத்தகைய நியூட்ரான் நட்சத்திரங்கள் ஜோடியாக உருவாகும் வாய்ப்பு உள்ளது. இத்தகைய ஜோடி கடைசி நடனமாக கைகோர்த்து அருகே வருகையில் இதன் அபரிமிதமான எடையில் ஒரு ராட்சச ஈர்ப்பு அலை தற்காலிகமாக உருவாகும். இத்தகைய ஈர்ப்பு அலைகளை பூமியிலிருந்து நம்மால் உணர முடியும் என்று விஞ்ஞானிகள் முடிவெடுத்தனர். இதை விண்வெளி விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டாலும் எப்படி இதை அளப்பது என்பது ஒரு மிகப்பெரிய விஞ்ஞான சவால். இதற்காக ஒரு ஐம்பது ஆண்டுகள் பல்லாயிரம் விஞ்ஞானிகளின் உழைப்பு தேவைப்பட்டது. அருண், இன்ட்ரெஸ்டிங். சும்மா ஈர்ப்பு அலைகள் என்பதன் பின்னால் இத்தனை விஷயங்களா? அடுத்த வாரம் இந்த ஈர்ப்பு அலைகளை பதிவு செய்ய என்னவெல்லாம் செய்தார்கள் என்று பார்க்கலாம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.